கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டு அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே. ஈடனைகள் நீக்கி நமக்கின்பளிக்கும் என்று மன்றில் ஆடும் திருவடிக்கு ஆசை வைத்தேன் ஐயாவே. கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டு அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே. நான் அந்த மெய்தான் நலம் பெறவே எண்ணி மன்றில் ஆனந்த நாடகத்துக்கு அன்பு வைத்தேன் ஐயாவே. வாடலற சாகா வரங்கொடுக்கும் என்று மன்றில் ஆடலடி பொன்மலர்க்கு அன்பு வைத்தேன் ஐயாவே. பொற்புறவே பொன்றா பொருளளிக்கும் என்று மன்றில் அற்புத பொற்சேவடிக்கு அன்பு வைத்தேன் ஐயாவே. ஈனமறுத்தென்றும் இரவாமை நல்குமென்று ஞானமணி மன்றிடத்தேன் அன்பு வைத்தேன் ஐயாவே. ஓர் துணை நின் பொன்னடியே நின்னுகின்றேன் உன்னையன்றி ஆர்த்துணையும் வேண்டேனன் அன்புடைய ஐயாவே. பூஜை செய்து பெற்ற உன்றன் பொன்னடி மேலின்றி இயல் ஆசையொன்றும் இல்லை என கண்புடைய ஐயாவே. கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டு அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே.